Hello friends, welcome back to Pranesh Real Estate. ஒரு பெஸ்ட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டில் ஃப்யூச்சரில் உங்கள் பசங்களுக்கு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டோட ஒரு லேண்டு நீங்கள் வாங்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிற பட்சத்தில் திருப்பூர் மாவட்டம் விஜயபுரம் பக்கத்தில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சஷ்டி அவென்யூ வந்து பிளாட் பிரித்து ஊருக்கு சென்டர் பாயிண்டில் பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்திங்கன்னா 8 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயும், கோவில் வழி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 7 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயும் விஜயபுரம் என்ற ஊருக்கு பக்கத்தில் ஊருக்கு மத்தியில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து பிளாட்டானதை டிடிசி பேப்பரோட பிளாட்டோட பிரித்து 30 அடி தார் ரோடையோடையும் இந்த இடம் வந்து விற்பனைக்கு கொண்டு வந்திருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா வாட்டர் சோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா தண்ணீர் குழாய் பதிச்சிருக்காங்க. இது போக பார்த்தீங்கன்னா உங்களோட ஸ்பெஷலிட்டிஸ்க்கு ஏற்ற மாதிரி பஸ் ஸ்டாப்லேருந்து பக்கத்துலேயும் நீங்கள் நடந்து போகிற டிஸ்டன்ஸ்லேயும் இந்த இடத்த வந்து இவங்க பிளாட் போட்டு அமைச்சு வச்சுருக்காங்க. இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிளாட்டும் பார்த்திங்கன்னா நட்சத்திரமாக நல்ல பாக்ஸ் ஷேப்லேயும் இந்த பிளாட்டு ஃபுல்லாக அமைஞ்சிருக்கு. நீங்கள் 3 சென்டுலேருந்து 5 சென்டு 6 சென்டு எவ்வளோ வேணால் நீங்கள் வாங்கிக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி தனித்தனியாக பிளாட்டு 2 சென்டு 3 சென்ட்லேருந்து தனித்தனியாக பிளாட்டு பிரித்து வச்சுருக்காங்க. ஊருக்கு மத்தியில் இருக்குங்க. நீங்கள் பார்த்துக்கிறீங்க பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா அடுக்குமாடி குடியிருப்பு, 3 மாடி 4 மாடி 5 மாடி வரைக்குமே குடியிருப்பு இருக்குது. சரிங்களா? உங்களுக்கு வந்து போக்குவரத்துக்கு சிரமம் இல்லாத அளவுக்கு நம்மளுக்கு ஊரை ஒட்டியே வந்து இந்த இடம் அமைஞ்சிருக்காங்க. ஒவ்வொரு பிளாட்டுக்கும் செப்பரேட்டாக நம்பர் போட்டு தனித்தனியாக நம்ம வீடு கட்டினா ஒரு 20 அடி, ஒரு 20 அடி 30 அடி இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு பிளாட்டில் கழியும். மற்ற எல்லா ஏரியாவிலையும் பார்த்தீங்கன்னா பிளாட் பிரிக்கும்போது ஒரு பகுதியை கிராசிங் இருக்கும், அந்த பகுதியை கழிச்சிட்டு தான் நம்ம வீடு கட்டுற மாதிரி இருக்கும். பட் இந்த சஷ்டி அவென்யூவை பொறுத்த வரைக்கும் அவங்களே கிராசிங் இடத்த ஃபுல்லாக கழித்து அதவே ஒரு பாதை மாதிரி போட்டு இடத்த வந்து நட்சத்திரமாக இருக்க மாதிரி ரெடி பண்ணி நம்மளுக்கு வேஸ்டேஜ் இடம் வந்து வேஸ்டேஜ் ஆகாத அளவுக்கு நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு பிளாட்லேயும் பார்த்திங்கன்னா தண்ணி குழாய் போட்டு வச்சுருக்காங்க. உங்கள் சர்வீஸ்ன்னு பார்த்தீங்கன்னா சர்வீஸுமே உங்களுக்கு இந்த இடத்துக்கு பக்கத்துலேயே இருக்குது. சர்வீஸ் எடுத்துக்கலாம். நீங்கள் வீடு கட்டிங்கன்னா சர்வீஸ் எடுத்துக்கலாம்.
இப்போதைக்கு திருப்பூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சென்ட் இடம் வாங்கணுன்றது ரொம்ப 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 ரேரான ஒரு விஷயமா இருக்குது. என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா விலையெல்லாம் கூடிடுச்சு. அவுட்டரில் மலையடி வாரம் இந்த ஏரியாவில் கூட ஒரு ஏக்கர் எடுக்கிற மாதிரி இருந்தால் 40 லட்சம், 50 லட்சம், 60 லட்சம் போயிடுது ஒரு ஏக்கர் எடுக்கிற மாதிரி இருந்தால். நம்மளுக்கு ஊருக்கு மத்தியில் அப்பார்ட்மெண்ட்டுக்கு பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பிளாட் வந்து கம்மியான விலையில் வந்து இவங்க வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. நான் உங்களுக்கு மறுபடியும் சொல்கிறேன், பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 8 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயும், கோயில் வழி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வெறும் 7 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயும் விஜயாபுரம் என்ற ஊருக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. ஓகேவா? இந்த இடம் பார்த்திங்கன்னா திருப்பூர் டு காங்கயம் செல்லக்கூடிய மெயின் பைபாஸுங்க. இந்த ஏரியா பார்த்திங்கன்னா கரெக்டாக காங்கயம் டு திருப்பூர் செல்லக்கூடிய மெயின் ரோடு. அந்த மெயின் ரோட்லேருந்து பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே நம்மளுக்கு இந்த இடம் அமைஞ்சிருக்கு. வீடியோ இப்போ ஜூம் பண்ணி காட்டிங்க பார்த்தீங்களா, ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா வீடு தான் இருக்குது, நிறைய வீடு இருக்குது. குறைஞ்ச விலையில் ஒரு டிடிசி பேப்பரோட ஊருக்கு மத்தியில் இடம்ன்றது கிடைக்காது. பட் இவங்க வந்து ஒரு லோக்கல், ஒரு சாதாரண பீப்புள், ஓகே, ஒரு நடுத்தர வர்க்கத்தில் இருக்கவங்க வாங்க ஒரு 2 சென்ட் 3 சென்ட் இந்த மாதிரி வாங்குற அளவுக்கு இவங்க வந்து பிரித்து வச்சுருக்காங்க. அவுட்டரில் போகக்கூடிய பிளாட்டே பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் பார்த்தீங்கன்னா 15 லட்சம் இந்த ரேஞ்சில் போகுது. பட் வந்து ஊருக்கு மத்தியில் பார்த்தீங்கன்னா பிரித்து விலை கம்மியில் கொடுக்குறாங்க. ஒரு சென்டின் விலையானது 9 லட்ச ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங் ஆகுதுங்க. 9 லேக்ஸ்லேருந்து விலையானது ஸ்டார்டிங் ஆகுது. நீங்கள் நேரில் போய் இடம் பாருங்கள், இடம் கட்டாயம் உங்களுக்கு பிடிக்கும். இடம் பிடிச்சிருந்தா உங்களுக்கு நேரடி சிட்டிங்கில் விலை குறைச்சுமே கொடுப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் கண்டிஷனாக இவ்வளோ விலை தான் அப்படின்றது இது கிடையாது. இடத்த பொறுத்த ரீசனபிளான விலை இருக்குது. நேரில் போய் இடம் பாருங்கள். இந்த கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் கொடுக்க நம்பர் கால் பண்ணுங்கள். நேரடியாக போங்க. உங்களுக்கு நம்ம சேனல் மூலியம் வந்தேன்னு சொல்லுங்கள், உங்களுக்கு விலை கம்மின்னு கொடுப்பாங்க. ஓகே, தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
Puta.